بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யாத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வத்தகுல்லாஹ அல்லதி தஷாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. எல்லாம் வல்ல கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஈரோடு மாவட்டம் திண்டல் கிளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மதரசா நிறைவு ஆண்டு விழா நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த மதரசா ஆண்டு விழா நிகழ்ச்சியில் எனக்கு பேச பணிக்கப்பட்டுள்ள தலைப்பு மென்மை. இந்த நவீன உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட செல்போன், டிவி, இன்டர்நெட் போன்ற நவீன கருவிகளில் மனிதர்கள் தொலைந்து விட்டதால் நல்ல நட்பு, குழந்தைகளின் பாசம், நல்ல அறிவு, பெற்றோர்களின் அரவணைப்பு, நற்பண்புகள் போன்ற தன்மைகளை இழந்துவிட்டனர். மனிதர்கள் தொலைத்த பல நன்மையான காரியங்களில் ஒன்றுதான் மென்மை. இந்த காலத்தில் அதிகமானோர் மென்மை எனும் குணத்தை இழந்தவர்களாக இருக்கின்றனர். எப்போதும் பரபரப்பு, பெற்றோர்கள் குழந்தைகள் உட்பட யாரை பார்த்தாலும் எரிந்து விழுவது, சிறிய விஷயத்திற்கும் கடுமையாக நடந்து கொள்வது போன்ற நடைமுறைகளையே கடைபிடிக்கின்றனர். இறைவன் வழங்கிய அந்த மென்மை எனும் பொக்கிஷத்தை இழந்தவர்களாக மனிதர்கள் வாழ்கின்றனர். கோபம் வந்து வெறியாட்டம் போடுபவர் அவர்கள் தொழுகும் பள்ளிவாசலில் ஒரு கிராமவாசி சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்தார். இதை பார்த்த நபித்தோழர்கள் அந்த கிராமவாசியை நிறுத்து நிறுத்து என்று கூறி அவரை இடை சிறுநீர் கழிக்க இடையூறாக இருந்தார்கள். இதை பார்த்த அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களை பார்த்து, அவர் சிறுநீர் கழிக்க இடையூறாக இருக்காதீர்கள், லா துஸ்ரிமு, அவரை விட்டுவிடுங்கள், அவர் முழுமையாக சிறுநீர் கழித்து முடிக்கட்டும் என்று கூறிவிட்டு ஒரு வாளி தண்ணீரை கொண்டு வந்து அவர் சிறுநீர் கழித்த இடத்தில் ஊற்றும்படி கட்டளையிட்டார்கள். பிறகு அந்த கிராமவாசியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து, பள்ளிவாசலில் அசுத்தம் செய்யக்கூடாது, இன்னமாஹிய திக்ரில்லா, இங்கு அல்லாஹ்வை நினைக்க வேண்டும், வஸ்ஸலா தொழுக வேண்டும், வ கிராத்தில் குர்ஆன், குர்ஆன் ஓத வேண்டும் என்று மென்மையாக உபதேசம் செய்தார்கள்.
நன் மென்ம நன்மையை கொண்டே தீமையை தடுப்பீராக என்ற குர்ஆன் வசனத்திற்கேற்றாற்போல் தீமை செய்த அந்த மனிதரை நபி அவர்கள் கண்டிக்காமல் மென்மையாக உபதேசம் செய்தார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்களில் அந்த கிராமவாசி செய்தது போல ஒருவர் செய்தால் அவரது நிலை என்னவாகும்? அவர்களை விடுங்கள், நபியை பின்பற்றும் நமது பள்ளிவாசலில் அந்த கிராமவாசி செய்தது போல ஒருவர் செய்தால் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே மென்மையை கொண்டே தீமையை தடுத்து நன்மையை வளர்க்க வேண்டும். ஏனெனில் மென்மை என்ற குணம்தான் அல்லாஹ்விற்கு விருப்பமான குணம். அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், ஆயிஷாவே, இன்னல்லாஹ ரஃபீக், அல்லாஹ் மென்மையானவன், யுஹிப்புர் ரிஃப்க, அவன் மென்மையையே விரும்புகிறான். வயூதி அலர் ரிஃப்கி மாலா யூதி அலல் உன்ஃபி மாலா யூதி அலா மா சிவாஹு, கடினத்தன்மைக்கும் வேறெந்த பண்புகளுக்கும் அளிக்காத நற்கூலியை அவன் மென்மைக்கே அளிக்கிறான். அல்லாஹ் நளினமானவன், எல்லா காரியங்களிலும் நளினத்தை கையாளுவதை அவன் விரும்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மென்மை குணத்திற்கு மற்றவைகளை விடவும் ஏராளமான நற்கூலியை இறைவன் தருவதாக நபிகளார் கூறியுள்ளார். இஸ்லாம் என்பதின் அர்த்தமே அமைதி என்பதுதான். எனவே இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் இறைவனுக்கு விருப்பமான மென்மையான குணத்துடன் வாழ்ந்து வெற்றி பெறுவோமாக என்று கூறியவளாக எனது இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தக்வானா வலில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.